thiruparankundramத்தில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் கோவில் நிர்வாகத்திற்கே முழு அதிகாரம் உள்ளது என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீதிபதி gr swaminathan கருத்தில் கொள்ளவில்லை என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. thiruparankundramத்தில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் தனி நீதிபதி gr swaminathan உத்தரவை ரத்து செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவில் நிர்வாகம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், KK Ramakrishnan அமர்வு விசாரித்தது. அப்போது thiruparankundramத்தில் தீபம் ஏற்றுவதில் கோவில் நிர்வாகத்திற்கே முழு அதிகாரம் உள்ளது என்றும் கோவில் அதிகாரத்தில் நீதிமன்றம் எப்படி உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்றும் கோவில் நிர்வாகம் தரப்பில் வாதிடப்பட்டது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக thiruparankundram உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே உள்ள தீபத்தூணில்தான் ஆகம விதிப்படி தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது என சுட்டிக்காட்டிய கோவில் நிர்வாகம் thiruparankundram விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தனி நீதிபதி gr swaminathan கருத்தில் கொள்ளவில்லை என குறிப்பிட்டது. திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட ஆகம விதிகளை மீறி எதையும் செய்யக்கூடாது என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது என்றும் கோவில் நிர்வாகத்தில் உயர்நீதிமன்றம் நேரடியாக தலையிட முடியாது என உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியுள்ளது என்றும் கோவில் நிர்வாகம் வாதிட்டது. கோவில் பழக்க வழக்கங்களை மாற்ற தனிநபருக்கு உரிமை இல்லை என்றும் இந்த வழக்கில் எதிர்மனுதாரர்களாக கோவில் மற்றும் தர்கா நிர்வாகத்தினரை சேர்க்கவில்லை என்றும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. கோவில் நிர்வாகத்திலோ வழிபாட்டு முறைகளிலோ தனிநபர் வழக்கு தொடுத்து உரிமை கோர முடியாது என சுட்டிக்காட்டிய கோவில் நிர்வாகம் thiruparankundram தீபம் தொடர்பான வழக்கில் மனு தாக்கல் செய்த 10 நாட்களில் எப்படி தீர்ப்பு வழங்கப்பட்டது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. தீபம் ஏற்றும் விவகாரத்தில் thiruparankundram கோவில் நிர்வாகத்தின் நிலைப்பாடு மிகச்சரியானது என பல வல்லுநர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. thiruparankundram மலை உச்சியில் உள்ள தூண் தீபம் ஏற்றும் தூண் அல்ல என வாதிட்ட இந்து சமய அறநிலையத்துறை thiruparankundram மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்றியதற்கான ஆதாரங்கள் மனுதாரரிடம் உள்ளதா என கேள்வி எழுப்பியது. தற்போது தீபம் ஏற்றப்படும் தூணிற்கு ஆதாரங்கள் உள்ளதாகவும் வாதிடப்பட்டது. thiruparankundram மலை உச்சியில் உள்ளது போல் மதுரையை சுற்றியுள்ள மலைகளில் பல தூண்கள் உள்ளதாகவும் இந்து சமய அறநிலையத்துறை சுட்டிக்காட்டியது.